Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ kovakkai fry பண்ண போகிறோம். kovakkai fry பண்ணுறதுக்காக ஒரு நானூறு கிராம் kovakkai எடுத்திருக்கேன்னா அதில் ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நீள நீளமாக இப்போது கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த முனையவும் இந்த முனையவும் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீள நீளமாக எல்லா காய்களையும் கட் பண்ணிட்டு fry பண்ணலாம். கடலை எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுலேயே அறுத்து வச்ச கோவங்காயை சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே புரட்டி நல்லா வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தான் விட்டு வேக வைக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிருக்கோம். இப்போ கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு வேக விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி தான் ஊத்துறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். திறந்து பார்க்கலாம். இந்த காயை தொண்ணூறு பர்சன்ட் வேக வச்ச பிறகுதான் நம்ம மசால் பொடிகள் சேர்க்கணும். அல்லது பொடியெல்லாம் கரிஞ்ச வாடை அடிக்கிறோம் ரொம்ப நேரம் வேகும்போது. அதனால தொண்ணூறு பர்சன்ட் இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம என்னென்ன பொடி சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவா மஞ்சள் பொடி எடுத்துப்பேன். ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ மசால் சேர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் வதக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு லைட்டாக சேர்த்துக்கலாம் தேவைன்னா. மசால் பொடி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மசால் காயிலெல்லாம் நல்லா சேர்ற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சா கரெக்டாக இருக்கும். சிம்லேயே தான் வேக வைக்கணும். திறந்து பார்க்கலாம்.
kovakkai fry பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக உப்பு காரம் எல்லாம் பொருத்தமாக இருக்குது. இதில் சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம், அதனால ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த டிஷ் வந்து பருப்பு குழம்பு வச்சு இந்த டிஷ் வச்சு சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். பொருத்தமான sidedish இது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். kovakkai fry இந்த மாதிரி வைக்கும்போது யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரியே நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க.